ஹாய்ங்க, அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி என்னோடய ரோஸ் செடியில் ரொம்ப நாள் கழித்து ஒரு பூ பூத்துருக்கு. இந்த ரோஸ் செடியில் ரொம்ப நாள் ஆச்சு பூ வந்து. கட் பண்ணி விட்டுமே 2 மாதத்துக்கு மேலே ஆச்சு. இப்போ தான் வந்து புதுசாக இலையெல்லாம் வந்து மொக்கு வந்திருக்கு. அதில் ஒரே ஒரு ரோஸ் பூத்துருக்கு. அழகாக இருக்குல்ல? எப்படி இருக்குது பாருங்கள் கலர், அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறக்கு. இன்னும் மொக்கெல்லாம் இருக்குது. இதெல்லாம் புது இலைங்க இப்போ வந்தது. இது வந்து கனகாமர செடி. இதில் வேணால் விடாமல் பூ வருது. தோ அழகாக இருக்குல்ல கலரே, வெடிக்குது. அதோட விதை இருக்குல்ல, வெடிச்சு விழுகுது. இதில் வேணால் எப்போவுமே பூ இருந்துகிட்டே இருக்குது. இந்த ரோஸ் செடியில் இன்னும் ஒரு தடவை கூட பூ வரல. எங்கள் பூனை இருக்குல்ல, அது வந்து இலையெல்லாம் பிச்சு விட்டுருச்சு. அதனால் இது மறுபடியும் இப்போ தான் வருது. இது வந்து ஆமாம், இது வந்து இன்னும் ஒரு தடவை கூட பூ வரல. மல்லிகைப்பூ அன்னைக்கே சொல்லியிருந்தேன்ல, மீஷோவில் வாங்கினது வரவே இல்லைன்னு, அதே செடி தான் அது. இது வேணால் கடையில் வாங்கினது. இது ஃபஸ்ட்டு ஒரு டைம் வந்துருச்சு அடுக்கு மல்லி. இது வந்து ரெண்டாவது டைம் மொக்கு வச்சிருக்கு. இதோ இது முல்லைப்பூ. இதுவும் பூனைங்க வந்து பிச்சு பிச்சு விட்டுருதுங்க. இப்போ அது வர விடாமல் துரத்தி துரத்தி இப்போ இந்த இலை வந்திருக்கு முல்லைப்பூ செடியில். இந்த மல்லிகைப்பூ பாருங்கள், இது கடையில் வாங்கினது தான். மொக்கு பாருங்கள் எங்கே வச்சிருக்கு, கீழே வச்சிருக்கு. நிறைய மொக்கு இருக்குது, ஆனால் கீழே இருக்குது. இதோ குட்டி குட்டி மொக்காக வருது, சின்ன சின்ன பூவாக தான் வருது பாருங்க. குட்டி குட்டியாக பூ வருது, ரொம்ப சின்ன சின்னதாக. நான் நிறைய மொக்கு இருக்குது.
இது வந்து not rose, paneer rose. ரெண்டே டைம் தான் பூ வந்துச்சு, அதுக்கப்புறம் இன்னும் வரல. இதுவும் கட் பண்ணி விட்ருக்கேன். இலைங்கெல்லாம் பழுக்க ஆரம்பிக்குது இந்த செடியில். இது வந்து குட்டி ரோஸு, பட்டன் ரோஸ் மாதிரி சின்னதாக இருக்கும்ல ரெட் கலரில், அது. இதுவும் பூ வருது. நேற்று முந்தானது இதுலேருந்து பொறிச்சேன். மொக்குதா வாடி பூனை பாருங்கள். இந்த பூனைங்களோட தொல்லை தாங்க முடியல. இதோ மொக்கு உடச்சி விட்டுருச்சாட்டுருக்கு, அதனால் காஞ்சி போச்சு. இதுவும் பூ வருது. இது ஒரு சாண்டல் கலர் ரோஸு. இதுவும் பூ வந்து ஒரு மாதத்துக்கு மேலே ஆகுது, வரவே இல்லை இன்னும். இந்த இத்தனை செடிக்கு இந்த ஒரு ரோஸ் பாருங்கள், அழகாக இருக்குல்ல. பூவோடு பார்த்தா தானே செடி அழகாக இருக்குது. பாய்.